உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பல்லவன் வந்துட்டு வீட்டில் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணனால நிலாவுக்கே கோவம் வந்துடுது. அவரை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறதுக்கு நீ யாருடா, உனக்கு வீட்டில் இருக்க இஷ்டம் இல்லைன்னா நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் ரெண்டு வார்த்தை விட்டதுனால பல்லவனுக்கு இன்னமுமே அதிகமாக கோவம் வந்துடுது. ஸோ வீட்டில் பிரியாணியெல்லாம் செஞ்சு வச்சு எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக சேரண்ணா வந்துட்டு அவங்க வீட்டுக்கு சந்தா வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு அவரும் வராரு. ஸோ இந்த கேப்பில் தான் இந்த சண்டையெல்லாம் நடந்துருது. அந்த இதில் என்னடா இவ்வளோ கலவரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு சேரண்ணா உள்ளே ஓடி வந்து என்னப்பா என்னப்பா ஆச்சு நிலா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாருங்கண்ணா இவன் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பல்லவா, ஏன்டா அவர் பாட்டு தானடா வெளியே கேட்டுட்டு இருக்காரு, புதுசா வாடா அவர் பண்ணுறாரு, எப்பவும் அவர் பண்ணுறதானடா அப்படின்னு சொல்லும்போது, என்னண்ணா இந்த ஆள் என் அம்மா அடித்து துரத்தி வெளியே அனுப்பி விட்டுட்டு இவர் மட்டும் ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பாரா, என் ஃபீலிங்ஸே அவருக்கெல்லாம் புரியவே புரியாதா, என்னண்ணா இவரெல்லாம் பெரிய அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு, நீலா எதுக்கு என் உயிரோட இருக்க, என் அம்மா வீட்டை விட்டு அனுப்பிட்டில நீ என்னத்துக்கு இருக்க, நீலாம் செத்து போக வேண்டியதானே, நீ என்னத்துக்கு இந்த உயிரை வச்சுட்டு இருக்க அப்படிலாம் சொல்லி பேசும்போது தான் நிலாவுக்கு ரொம்ப கோவம் வந்து பல்லாருன்னு அரைஞ்சிடுறாங்க. ஸோ பல்லவன் வந்துட்டு என்ன நீங்கள் அடிச்சிட்டிங்கல்ல, நீ இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு வேக வேகமாக கிளம்பி போறாரு. எல்லாருமே ஓடி போயிட்டு தடுக்கும் போதுமே நிலா டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, அண்ணா சோழன் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்க அவன் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சோழன். அவன் போட்டோம், எங்கே போயிடுவான் அவன், அவனுக்கு என்ன அவ்வளோ இது, வீட்டை விட்டு அவன் போகிற அளவுக்கு அவன் இதாயிட்டானா, வீட்டுக்கு விட்டு வெளியே போய் அவன் என்ன பண்ணுவான், அவன் வெளியே போய் இருந்தாதான் உங்கள் எல்லாரோட அருமை அவனுக்கு தெரியும், அவனை விடுங்க தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அவன் சின்ன பையங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. கூடவே சேரன் வந்துட்டு என்னப்பா நிலா அவன் பாட்டு போயிட்டே இருக்கான், நீ எங்களை போவேணான்னு சொல்றியப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, நம்ம கைக்குள்ளாரே வச்சு வச்சு வச்சுட்டு இருக்கிறதுனால தான் அவனுக்கு உங்கள் யாரோட அருமையும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் அவன் வெளியே இருந்தால் தான் நீங்களாம் எப்படி அவனை பார்த்துக்கிறீங்கிறதையும் தாண்டி அங்கிளை பற்றி அவன் உணர்வான். அதனால அவன் எங்கே போயிட போகிறான், விடுங்க, நீங்கள் எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பல்லவன் வந்துட்டு விறுவிறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாரு. ஸோ பல்லவன் அழுதுகிட்டே போகும்போது பல்லவனுக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, எங்கேயோ இங்கேருந்து தான் அண்ணி வந்து அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாங்க, அப்போ அம்மா இங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயோ இருக்கணும், நம்மளே தேடுவோம், அம்மா எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி நம்ம அம்மா கிட்ட போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு சைடு தேடி அலையிறாரு. எங்கெங்கேயோ தேடுறாரு, ஆனால் எங்கேயுமே அவங்கள பார்த்த மாதிரி தெரியல. ஒரு இடத்துல ரொம்பவும் சோர்வடைஞ்சு அழுகவே ஆரம்பிச்சுட்டு ஒரு கோயிலை பார்த்துட்டு அந்த இடத்துல உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, வீட்டில் இருக்கவங்களும் என்னை வந்து இப்படி பேசி என்னை வெளியே போன்னு சொல்லிட்டாங்க, அந்த ஆள் பண்ணுறதும் எனக்கு பிடிக்கல, எங்கள் அம்மாவையும் என் கண்ணில் காட்டிட்டு இப்படி திடீர்னு பறிச்சிட்டில, எங்கள் அம்மாவை எப்படியாவது என் கண்ணில் காட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவும் அழுது புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அங்கேருந்து ஒரு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சரி நீ எந்திரிச்சு திரும்ப எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி எழுந்து போகும்போதுமே பார்த்தா கரெக்டாக ரோட்டில் வந்துட்டு கோ கோமலும் அவங்களோட புருஷனும் வந்துட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ பல்லவனுக்கு பார்த்தோன்னே ரொம்பவும் சந்தோஷமாயிடுது. அப்பா நம்ம வேண்டுதல் பளிச்சு போச்சு, சாமிக்கு கூட கண்ணு இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேக வேகமாக ஓடி போயிட்டு அம்மா அம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடுறாரு. ஸோ அவங்க வந்து காதுலே வாங்காமல் அந்த சைடு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இவர் இங்கேருந்து கிராஸ் பண்ணி ஓடி போயிடுறாரு. அங்கே போயிட்டு கரெக்டாக போயிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி போய் பிடிச்ச உடனே அந்த இடத்துல கோமலோட புருஷனும் இருக்கும்போது கோமலுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணுன்னே தெரியாமல் ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. என்னம்மா அம்மா நான் பல்லவம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியுதுடா பல்லவா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவும் கூலாக சொல்கிறாங்க.
என்னம்மா எதுக்குமா என்னை இப்படி விட்டுட்டு வந்த, நீ பாட்டுக்கு தானேம்மா வீட்டில் இருந்த, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் நீ பாட்டுக்கு என்னை கிளம்பி போயிட்டில, என்னை பற்றி உன்னை உனக்கு யோசனையே இல்லையாம்மா, என் மேலே உனக்கு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அழுக ஆரம்பிச்சிடுறாரு. உடனே கோமல் இருந்துட்டு, இங்கே பாருடா பல்லவா, உன்கிட்ட நம்ம பாசம் இல்லைன்னா இல்லை, அங்கெல்லாம் என்னால் அவ்வளோ நாளாக இருக்க முடியாதுடா, அந்த பொண்ணு தான் என்னை வற்புறுத்தி வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துச்சு, அதனால வந்து ரெண்டு நாள் இருந்தேன், உனக்கு என்ன அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக தானே இருக்க, நான் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, இத்தனை நாள் நான் இருந்தால் நீ இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா என்னம்மா இத்தனை நாள் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாமல் இருந்தேன், இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி போயிட்டீங்களே, எனக்கு எப்படி இருந்திருக்கும். இல்லை இல்லைம்மா இப்போ நான் உங்களை பாட்டால நான் உங்கள் கூட தான் இனிமேல் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவா என் கூட எல்லாம் உன்னை கூட்டு போக முடியாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் கூட்டு போக முடியாதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நான் இனிமேல் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்படியே கூட வந்து கோமலோட புருஷன் அப்படியே பார்க்குறாங்க. அவர் உடனே இருந்துட்டு, என்னடி புள்ள பாசமா, அவனை பார்த்தோன்னே அப்படியே நின்றுட்டு இருக்க, நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அவனை சீக்கிரம் அனுப்பி விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அம்மா இவர் யாரு, எதுக்குமா உன்கிட்ட ரொம்ப அதிகாரமாக பேசிட்டு இருக்காரு, என்னை போக சொல்லிட்டு உன்னை வர சொல்லிட்டு இருக்காரு, இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ பல்லவா இதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாதுடா, நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு போ, நீ எதுக்கு முதல்ல இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உன்னை அந்த ஆள் தானே வீட்டில் இருந்து அடித்து வெளியே துரத்துனாரு, அதனால தான் இன்னைக்கு அந்த ஆள்கிட்ட நான் சண்டை போட்டேன், அண்ணி கூட என்னை அடிச்சிட்டாங்க, அதனால தான் நான் கோவத்தில் கிளம்பி வெளியே வந்துட்டேன், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன், நான் உன் கூட தாம்மா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவா இப்போ இவர் என்னை கூப்பிட்டுட்டே இருக்காருல்ல, இவர் யாருன்னு நினைக்கிற, என்னோட புருஷன்டா, நான் அவர் கூட போய் இருக்கும்போது என் பையன் உன்னை கூட்டிகிட்டு போய் நான் எப்படிடா வச்சு வாழ முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல பல்லவனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னது புருஷனா அப்படின்னா நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா பல்லவா, இவர் தான் என் புருஷன், நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவர் கூட தான் இருக்கேன், இவர்கிட்ட இருந்து தான் நான் அங்கே வந்து ரெண்டு நாள் இருந்தேன், எப்படிடா உன் கூட ரொம்ப நாளைக்கு நான் இருக்க முடியும் இவரை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல பல்லவனுக்கு ரொம்பவும் கன்ஃபியூஸ் ஆகுது. அப்போ நீங்கள் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் கோவத்தில் பேசுறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, நீ அந்த வீட்டில் இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உன்னை எல்லாரும் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, இப்படிலாம் அவசரப்பட்டுலாம் முடிவு எடுக்கக்கூடாது, நீ முதல்ல கிளம்பி அந்த வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என்னால் அந்த வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும்போது டக்குன்னு வந்துட்டு கோமலோட புருஷன் இருந்துட்டு, நல்லா பிறந்திருக்கடா, உங்கள் அம்மாவுக்கு தப்பாமல் நீ பிறந்திருக்க அப்படிங்கிறாங்க. நான் எங்கள் அம்மா மாதிரி இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, நல்ல வேலை நான் அந்த ஆள் மாதிரி எதுவும் இல்லை, அந்த ஆள் குணமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமலோட புருஷன் இருந்துட்டு, அது எப்படி அவர் மாதிரி நீ வருவ, அவர் என்ன உன் அப்பாவா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவர் வார்த்தையை விட்டுறாரு. உடனே கோமல் இருந்துட்டு, யோ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டேயா, எதுக்கியா நீ சின்ன பையன்கிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை இப்போ அவர் என்னமோ சொன்னார்ல, அவர் அப்பாவான்னு கேட்குறாரு, அப்போ அவர் என் அப்பா இல்லையா, அவர் தானே என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவா இதெல்லாம் உனக்கு சொல்லி எனக்கு புரிய வைக்க முடியாது, நீ தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு இதுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியாமல் நான் போக மாட்டேன், எனக்கு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த இடத்துல அவருக்கே கோவமாயிருது. ரோட்ல நிற்க வச்சுட்டு எந்த கடங்காரன் எப்போ பார்ப்பானோ தெரியல, நம்மளே மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் இவ்வளோ நேரம் நீங்கள் நின்றுட்டு இருக்கியாடி, அவனுக்கு என்ன அவங்க அப்பா யாருன்னு தெரியணும், அதை சொல்லிட்டு நீ கடகடன் வரியா இல்லையா போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டுறாரு. உடனே என்னம்மா இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, அப்போ என் அப்பா அவர் இல்லையா, சொல்லுங்க அவர் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவா நான் வந்துட்டு நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே உன் அப்பா இறந்து போயிட்டாருடா, அதனால அவங்க வீட்டுக்கு நான் வந்தப்போ உன்னை அவர் வீட்டிலே விட்டுட்டு இதோ நிற்கிறாரு, இவரை கல்யாணம் பண்ணிட்டு நான் போயிட்டேன்டா, அவர் தாண்டா உன்னை வளர்த்தாரு, அவர் உன் பெத்த அப்பாலாம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே இந்த இடத்துல ரொம்பவும் உடஞ்சி போயிடுறாரு. நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னோடனே, ஐயோ பல்லவா நீ என் பையன் தானே, உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவர் உன் பெத்த அப்பா கிடையாது, உன் அப்பா நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது பல்லவனுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. கூடவே அவங்க என்ன சொல்லிடுறாங்க, இங்கே பாரு பல்லவா, உன்னை வந்துட்டு நான் இப்படியே ரோட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு கேட்கல, தயவு செஞ்சு நீ அந்த வீட்டுக்கு கிளம்பி போ, அவங்க உன்னை திட்டினாலும் அடித்தாலும் அவங்க உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கடா, அவங்க தான் உனக்கு முக்கியம், தயவு செஞ்சு நீ கிளம்பி போ, கோவப்பட்டு ரோஷப்பட்டுலாம் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நீ கிளம்பி போ, அம்மா சொல்கிறல நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விறுவிறுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா அம்மான்னு இவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, நீ வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அவங்க சொல்லிக்கிட்டே அவங்க பாட்டுக்கு நடந்து போயிடுறாங்க. இந்த இடத்துல பல்லவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி இடிஞ்சு போய் தான் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நிலாவுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது. நேரம் ஆக ஆக இன்னும் அவன் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அப்பாவா எழுந்து வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஏமா உன் பேச்சை கேட்டுட்டு நாங்கள் இருந்தோம் பாரு, அப்போவே போய் அவனை போக விடாமல் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கணும், இப்போ பாரு மணி என்ன ஆகுது, எப்போ கிளம்பி போனான், இன்னும் அவன் வீட்டுக்கு வரலையே, அவன் என்ன பண்ணானா ஏதாவது ஒரு விபரீதமாக முடிவெடுத்துனானா என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாக்கு இந்த இடத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கும்போது சரிப்பா இதுக்கு மேலே வெயிட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் போய் தேடி கண்டுபிடிக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு கிளம்பிடுறாங்க. நடேசன் அப்பா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு அவரும் கிளம்பிடுறாரு. ஸோ எல்லாருமே அங்கங்கே போய் தேடும்போது எங்கேயுமே பல்லவன் கிடைக்கல, ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் போக மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே நடேசனப்பா தே சைக்கிளில் தேடிட்டே போகும்போது ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கதை நடேசனப்பாவே பார்த்துடுறாரு. நேராக போயிட்டு பல்லவன் கிட்ட, டேய் என்னடா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இந்த இடத்துல அப்படியே பல்லவன் எந்திரிச்சு ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காரு. என்னடா வீட்டில் நீ என்ன தானே திட்டின, நான் உன்னை ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேனா, நான் உன்கிட்ட ஒன்று கூட பேசல, நிலா தானே உன்னை திட்டுச்சு, நிலா மேலே உனக்கு கோவம்னா வீட்டுக்கு போயிட்டு நிலா கிட்ட சண்டை போடு, அதுக்காக வீட்டை விட்டு வந்துட்டு நீ இங்கே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உன்னை யாருடா பார்த்துக்குவா, நீ எங்கடா போவ, உனக்கு நீங்கள் வேலை வேலையை உங்க பார்த்துக்கிறதுக்கு உனக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே குமரி குமரி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அந்த சைடு இருந்து அவங்களும் அங்கே இங்கேன்னு தேடி அலையும் போது ஒரு வழியாக அவங்களும் பார்த்துடுறாங்க. ஆனால் அங்கே பாருண்ணே அப்பா நின்று பேசிகிட்டு இருக்காரு பல்லவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து வந்துடுறாங்க. வந்த உடனே இப்போ எல்லாரையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி த தளதளன்னு ஒரு குரல்ல சொல்கிறாரு. ஏன் ஏன்டா பல்லவா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, தேவைப்படாம தேவையில்லாமல் நீ கோவப்படாமல் இருந்தாலே போதும்டா, வாடா வீட்டுக்கு முதல்ல போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைண்ணே உங்களுக்குலாம் ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சோழன் கேட்கும்போது, இல்லைண்ணே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இல்லை எல்லாரும் தெரிஞ்சு என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நடேசன் அப்பா உடனே இருந்துட்டு எந்த விஷயத்தை பற்றி பேசுகிற, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் முதல்ல வா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் இங்கே தான் பேசணும் அப்படின்னு, டேய் ரோட்டில் நின்றுட்டு என்னடா பேசிகிட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே உடனே இப்போ சொல்கிறாரு, ஏன்னா நான் இப்போ எங்கள் நீங்கள் எல்லாம் இல்லைன்னா நான் ரோட்டில் தானே நான் நின்றுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா நீ ரோட்டில் நிற்கணும், நாங்கள்லாம் இருக்கும்போது நீ ஏன்டா ரோட்டில் நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சத்தியமாக சொல்கிறேனே நீங்கள்லாம் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நடேசன் அப்பாக்கு இந்த இடத்துல எதுவுமே புரியல, இவன் எதை தெரிஞ்சுட்டு பேசுனா, ஒருவேளை நிலா பொண்ணு எதுவும் உளறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு எதுக்குடா இப்போ எதோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை சத்தியமாக சொல்கிறேன், நான் உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் கூட நான் பேசின வார்த்தைக்கும் நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கும் எனக்கு மன்னிப்பே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நடேசனப்பா எதுக்குடா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே சேரனுமே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது பாண்டியன் போயிட்டு எதுக்குடா நீ இப்போ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ நாங்கள்லாம் இருக்கும்போது நீ எதுக்குடா ரோட்டில் நிற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அனாதையாக இருந்த என்ன நீங்கள் இவ்வளோ பேர் எடுத்து வளர்த்துருக்கீங்கல்ல, உங்கள் கூடவே என்னை தம்பி மாதிரி வச்சு பார்த்துருக்கீங்கல்ல, அப்போது நீங்கள்லாம் எனக்கு பெரிய ஆளாக தானே தெரியுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடேசனை பார்த்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த இடத்துல சேரனுக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா பல்லவா பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னோடனே, இப்போ தான் எங்கள் அம்மாவை நான் ரோட்டில் பார்த்தேன், அவருக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சானே, அவங்களுக்கு அவங்க புருஷன் கூட நடந்து போயிட்டு இருந்தாங்க, நான் போயிட்டு என்னை உன் கூடயே கூட்டிகிட்டு போமான்னு நான் கேட்குறேன், என்னாலெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, நான் அவர் கூட வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, நான் வந்துட்டு இவருக்கு பிறக்கலையானே, என் அப்பா வேற ஒருத்தரா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இறந்து போயிட்டாரானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தேமி தேமி அழுவும்போது சேரன் போய் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. சரிடா பல்லவா, எதுவாக இருந்தா என்ன, நீ ஏன் தம்பி தானடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்ன உனக்கும் இந்த விஷயம் தெரியுமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கும்போது சேரன் இப்போ ஆமான்னு தலையாட்டும் போது தான் நடேசன் மாமா அங்கிளுக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி, அப்போ சேரனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு வழியாக வீட்டுக்கு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நிலா கிட்டேயும் அதே மாதிரி தான் பேசுகிறாரு. ஸோ ஒரு வழியாக அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் வந்துட்டு எப்படி அவங்க நடந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.